அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசனம் வானங்கள் உள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன். இன்றைய வேத தியானத்திற்காக நாம் தெரிந்து கொண்டிருக்கும் வேத பாகமானது லேவியராகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்களுக்கு 7ஆம் மாதம் முதலாம் தேதி எக்கால சத்தத்தால் ஞாபக குறியாக கொண்டாடுகிற பண்டிகை என்கிற சபை கூடும் பரிசுத்த ஓய்வு நாளாய் இருப்பதாக. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு புதிய ஆரம்பம் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களான இஸ்ரவேலர்கள் ஆசரிக்க வேண்டிய கர்த்தருடைய பண்டிகைகளை குறித்து தம்முடைய தாசனாகிய மோசேயினிடத்தில் மிகவும் விவரமாக எடுத்து கூறினார். இந்த பண்டிகையில் மிக முக்கியமானது இந்த ரோஸ் அசானா, அதாவது ஒரு புதிய வருடத்திற்குள் பிரவேசிப்பதற்காக கொண்டாடப்பட வேண்டிய பண்டிகையாகும். புதிய வருடத்தை வரவேற்கும் விதமாக எக்காளங்களை ஊதி கொண்டாட வேண்டும். பழைய வருடத்தில் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள், புதிய வருடத்தில் கர்த்தர் செய்ய போகிற அற்புதங்கள், புதிதாக ஆரம்பமாகும் காரியங்கள், புதிய கிருபையின் ஆசீர்வாதங்கள், இவை எல்லாவற்றையும் கொண்டாடுவதற்காக ஒன்று கூடுவது மற்றும் தங்களை தாமே தேவனுக்கு முன்பாக அர்ப்பணிப்பது, பாவங்களை அறிக்கை செய்து தேவனிடத்திலிருந்து ரட்சிப்பையும் மீட்பையும் பெற்றுக்கொள்வது, இவை எல்லாவற்றையும் இஸ்ரவேலர்கள் செய்து ஒரு புதிய ஆரம்பத்துடன் புதிய நம்பிக்கைக்கான அடையாளமாகவும் இந்த எக்கால பண்டிகை இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் அனைவரும் ஒரு புதிய ஆரம்பத்தை ஆசரிப்பதும் அதை கொண்டாடுவதும் மிகவும் முக்கியமானதாகும். ஒரு குழந்தையின் பிறப்பாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லா காரியங்களுக்கான ஆரம்பமாக இருந்தாலும் சரி, அதை நாம் கொண்டாடும்போது இன்னும் அதிகமான ஆசீர்வாதம், கிருபை, வளர்ச்சி பெற்றுக்கொள்ளும்படியாகத்தான் நாம் ஆரம்பங்களை கொண்டாடுகிறோம், கொண்டாடவும் வேண்டும். புதியதான ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையுடன் கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பி அற்புதமான நம்பிக்கைகளுக்குள் எங்களை நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.